யோகாசனம் எதற்காக என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்க உடல்ல உள்ள நோய் தடுப்புக்காக அல்லது உடல்ல உள்ள நோயை குறைக்கிறதுக்காக அதுக்கு தான் யோகாசனங்கள் அப்போ இந்த காய்கள் பத்தம் ஒழுங்கா செய்துட்டு வந்தா அந்த நோய்களெல்லாம் குறைக்கக்கூடிய ஒரு சக்தி அதற்கே உண்டு மேலும் சிரசாசனம் சர்வாங்காசனம் மச்சாசனம் ஆலாசனம் இவைகளெல்லாம் கொஞ்சம் ஒரு ஸ்டெயின் கொடுக்கக்கூடியது உடலுக்கு அவைகளெல்லாம் ஒரு நோயை தீர்ப்பதற்காக குறிப்பிட்ட காலத்துக்கு வரைக்கும் செய்ய வேண்டியது அப்போ நோய்க்கு மருந்து சாப்பிட்டா எவ்வளவு காலம் சாப்பிடலாம் நோய் நெஞ்சுற வரைக்கும் அதற்கு மேலே தேவையில்லை அதே போலதான் அந்த ஆசனங்களெல்லாம் எப்பொழுதுமே செய்து கொண்டே இருப்பதற்காக இல்லை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும் எப்போ எப்போ தேவையோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொள்ளலாம் ஒரு சில நோய்களுக்கு அந்த நோய் தீர்ற வரைக்கும் செய்து முடிச்சுடணும் அதுபோல் சிரசாசனம் இருக்கிறது என்று வச்சுங்க சர்வாங்காசனம் இவைகளெல்லாம் மேலே தூக்கிடுறோம் காலை அப்போ என்ன ரத்த ஓட்டத்தினுடைய அழுத்தம் அவ்வளவும் கீழ் நோக்கி பாயும் மூளைய கீழே அதாவது தலைக்கீழாக வச்சிருக்க போது உடலில் உள்ள ரத்தத்தினுடைய வெயிட் அவ்வளவும் மூளையில பாயும் தான் அழுத்தம் கொடுக்கும் அந்த ப்ரெஷர் அதனால லேசாக இந்த டியூப்ஸ் எல்லாம் ரொம்ப டெலிகேட் டியூப்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் விரியத்தான் விரியும் அப்படி வர கொஞ்சம் கொஞ்சமாக விரிஞ்சுக்கிட்டே வரும் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேல சிறசாசனம் யாருமே செய்யக்கூடாது பொதுவா அது தெரியறது இல்லை அப்படி அதிகமாக நீடிச்சு எல்லாம் பல சிரமங்கள் தான் பட்டிருக்காங்க அதே போல இந்த பயிற்சியில நீங்க காய்கள் போடும்போது சிரசுக்கு அதிகமான ரத்த ஓட்டம் உண்டாயிடுது சக்தியும் மேல உண்டாயிடுது அதற்கு மேலாக ரத்தத்தினுடைய அழுத்தமும் தேவையில்லை அப்போ ஓவர் ஒர்க் ஆகுது அதனால அது தேவையில்லை அதை எந்த நோய்க்காக சுரசாசனம் செய்கிறீங்களோ அல்லாது தலைவலி அல்லது மேலே மேல் பக்கம் இரத்த ஓட்டையின் இவைகளெல்லாம் இதில் சரியாயிடும் இந்த தைராய்டு ஏற்றத்தாழ்வு அதனுடைய வேலை குறைவாயிருந்தா அதெல்லாம் கூட இதில் சரியாயிடும் அதை விட வேகமாக செயலாயிடும் அதனால அந்த மாதிரி ஆசனங்களை மாத்திரம் தவிர்த்துட்டு சாதாரண உடல் பயிற்சி போல இருக்கக்கூடிய ஆசனங்கள்லாம் செய்யலாம் இன்னும் லேசாக உங்களுக்கு உடல் பயிற்சி வேணுமானா இங்கே ரெண்டு விதமான உடல் பயிற்சி இந்த சங்கத்திலே கற்றுக் கொடுக்குறோம் நியூரோமஸ்கு எக்ஸசைஸ் லங் எக்ஸசைஸ் இன்னொன்று இந்த முதுகந்தண்டு எலும்பை ஒவ்வொரு பகுதியாக நல்லா திருப்பி திருப்பி ரிலாக்ஸ்டு பாஸ்டரில் செயின் இல்லாத செய்யக்கூடிய பயிற்சி மகராசனம்னு ஒன்று இருக்குது அதை சுலபமாக ஈஸியாக ஒன்றும் சிரமம் காஸ்ட் இல்லாத கற்றுக் கொடுக்குறாங்க அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு போட்டால் அந்த ரெண்டு எக்ஸசைஸும் போதுமானது உடலை நல்லா வச்சுக்கிறதுக்கு அதை அதை மனதில் வச்சுக்கொண்டு அதிகமாக உடலுக்கு இயக்கம் கூட கொடுக்கக்கூடாது ஒரு அளவோடு தான் இருக்கணும் உழைப்பு கூட